காலை வணக்கம். இப்போ உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஒரு வழக்கறிஞர் சங்கத்துக்கு பொருளாளர் பதவி மகளிருக்கு தான் ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டதாக தீர்ப்பு அது போட்டிருக்கு. அது முழு தீர்ப்பு நம்ம படிக்கலை, கம்யூனிகேஷன் தான். ஆகவே இந்த வழக்கறிஞர் சங்கத்தினுடைய அந்த நிலைமைகளை நீங்கள் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் அட்வொகேட், மெட்ராஸ் ஹைகோர்ட் திறந்த உடனே மெட்ராஸ் பார் அசோசியேஷன் ஒன்று ஆரம்பித்தாங்க. அது வந்து பதிவு செய்யப்பட்டதோ முறையான பைலாஸ் கொண்டதோ அல்ல. அவங்க ஒன்லி பார் அட் லா அட்வொகேட்ஸ் தான் மெம்பராக சேர முடியும். நான் பார் அட் லாலாம் சேர்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் அட்வொகேட் அசோசியேஷன்னு எம்ஹெச்ஏ இப்போ சொல்கிறாங்களே, அது அட்வொகேட் அசோசியேஷனாக உருவாச்சு. அதில் தான் வந்து ordinary law, Indian law graduates எல்லாம் மெம்பராக சேர்ந்தாங்க. அந்த அட்வொகேட் அசோசியேஷன் வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி ஆக்டு சரத்துகள் பிரகாரம், அந்த மாடல் கைட்லைன்ஸ் பிரகாரம் தான் விதிகள் உருவாக்கப்பட்டிருந்தது. ஒரு தலைவர், 2 செக்ரட்டரி, ட்ரெஸரர்லாம் கிடையாது, எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பரு, லைப்ரரியன் இருந்தாங்க. இது ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்தது, ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்தது. இதில் வந்து ஒரு மாற்றங்கள் கொண்டு வருவதற்காக பல முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அது இது நான் தான் அதில் ஓஎஸ் போட்டேன், CS 301 of so and so. அதில் வந்து அதனால் தான் இன்றைக்கி அட்வொகேட் அசோசியேஷன் வந்து தமிழ்நாடு சொசைட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் பதிவு செய்யப்பட்டு தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், துணை பொருளாளர், நிர்வாக உறுப்பினர்களை போட்டு அவர்களுக்கு தகுதி அடிப்படையில் எத்தனை வருடம் இருந்தால் தான் தேர்தலில் போட்டியிட முடியும் அப்படின்ட்டு இப்போ அது வந்து அப்புறம் வந்து cooling period for newly enrolled members எல்லாம் போட்டு இது கொண்டு வந்தோம். Thanks to so many prominent advocates, Chandrakumar, madam justice PT. Asha, அப்புறம் நம்ம சார் அவர் வந்து எல்லாருடைய உழைப்பால் அதை கொண்டு வரப்பட்டு, அதை இடைஞ்சல் செய்வதற்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனவங்கெல்லாம் இருக்காங்க, சில சாராய வியாபாரிகளுடைய அழுத்தத்தின் பேரில். அது இருக்கட்டும். இப்போ அடுத்தது என்னன்னா, இந்த அட்வொகேட் அசோசியேஷன் வந்து இப்போத்துக்கு இந்த தமிழ்நாடு சொசைட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் வந்து மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டியது. ஏன்னா அதை வைத்துக்கொண்டு ஜாதி சங்கங்கள், மத சங்கங்கள் போட்டு மனிதர்களுடைய பாகுபாடு எடுத்துக்கொண்டு மணி லாண்டரிங் பண்ணி கொடுமைகள் செய்து கொண்டிருக்கிற அதை ரெகுலேட் பண்ணணும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து அட்வொகேட் அசோசியேஷனில் பார்த்தீங்கன்னா அங்கே ரவுடி ராஜ்யம் நடக்கும். ஒரு அட்வொகேட் அசோசியேஷனில் மெம்பராக சேரணுன்னா 10,000 கொடு, 20,000 கொடு, அது கலெக்ஷன் பண்ணிவிட்டு அவனை சேர்த்துக்கிட்டு, இல்லைன்னா அவனுக்கு ப்ரிவிலேஜஸ் கிடையாது, அவனை உள்ளே சேர்க்க மாட்டாங்க, அவனை பற்றி தப்பாக பேசுவாங்க. அது வந்து என்ன ஆச்சுன்னா கடைசியில் அந்த அதை வந்து மாற்ற முடியாமல் இருக்குது. இது தமிழ்நாடு அட்வொகேட்ஸ் வெல்ஃபேர் ஃபண்ட் ஆக்டில் பார் கவுன்சிலுக்கு இவைகளை முறைப்படுத்துவதற்கு நியாயமான பைலாஸ் எல்லாம், ஸ்டாண்டர்ட் பைலாஸ்லாம் இருக்குது. யாரும் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. அது ஒரு பக்கம் இருக்குது. இதை விட கொடுமை சில அட்வொகேட் அசோசியேஷனில் என்ன செய்வாங்கன்னா, எதனா பெயில் வந்துச்சுன்னா 20,000 கொடு 30,000 கொடுன்னு பார் கவுன்சில் அசோசியேஷனை கொடுத்துடணும். இவர் ஆர்கியூ பண்ணிட்டு மிச்ச பேர் பங்கு போட்டுக்குவாங்க. இவ்வளவு கொடுமைகள் வந்து அசோசியேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் நடக்குதா இல்லையான்னு தெரியும். நான் என்ன பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் நீதிமன்றங்கள் சென்றிருக்கேன். இப்போ தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களில் இருக்க நீதிபதிகளும் முன்னிலையாக இருக்கேன். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் டவுன் மெட்ரோபாலிட்டன் கோர்ட்டில் அட்வொகேட் அசோசியேஷன் அவங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அட்வொகேட் அசோசியேஷன் வந்து இப்போ ரெனியூ பண்ணுறதுல சொசைட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட்லேயும் ரெனியூ பண்ணல, அக்கௌண்ட் கொடுக்க மாட்டாங்க, பார் கவுன்சிலுக்கு அக்கௌண்ட் கொடுக்க மாட்டாங்க. இப்படியே இருந்த சூழ்நிலையில் நாங்கள் ஒரு 7 பேர், மதன், நான், சரவணன்லாம் சேர்ந்து ஒரு குழு வச்சு பார் கவுன்சில் பார் அசோசியேஷனுக்கு புது விதிகளை உருவாக்கணும். அந்த விதிகளில் நாங்கள் தான் முதல்ல வந்து அறிமுகப்படுத்தணும். பெண் ஒரு வழக்கறிஞருக்கு வந்து ஒரு நிர்வாகக்குழு உறுப்பினர் பதவி ஒதுக்கி வச்சோம். ஸோ இன்றைக்கு நீதிபதி கொடுத்துருக்கிற தீர்ப்பு வந்து நாங்கள் தான் முன் வழிகாட்டியாக இருந்திருக்கிறோம் என்பதை தெரியப்படுத்துகிறோம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த 30%, 33% பஞ்சாயத்து ராஜ் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் கிராஸ் ரூட் டெமோக்ரஸியில் இல்லை சில சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் உறுப்பினருடைய கணவர் வந்து உறுதிமொழி எடுத்துக்கிறாராம். எவ்வளோ கொடுமையாக இருக்குது பாருங்கள். இன்னும் கூட இதெல்லாம் இதை நிறுத்த முடியாத சூழ்நிலையில் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கே தமிழ்நாட்டில் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னு கேட்டால் இன்றைய நிலையில் ஒரு குறைஞ்சது ஒரு வருடமாக பார்க்கும்போது பெண் வழக்கறிஞர்கள் மிக திறமையாகவும் ஆதாரபூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் வழக்கறிஞர்கள் தொழிலை நடத்தி வருகிறார். இது வந்து நிறைய இளைஞர்களுடைய மாற்றம் வந்திருக்கு. இவ்வளவு நாள் வந்து தேர்தலில் பஞ்சாயத்து இது பார் கவுன்சில் தேர்தல், அசோசியேஷன் தேர்தலில் நடந்த நடைமுறைகளை மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குன்று எனக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இது வந்து நம்ம தொழில் சம்மந்தம் இப்போ வந்து எல்லாத்துக்கும் போராடினாங்க சாலையில் வந்து. இப்போ ஒரு நீதிபதி வீட்டில் வந்து அந்த இடத்துக்கு அவரை சஸ்பெண்ட் அந்த ஆதாரமாக குழு அமைச்சு வச்சு அதுக்கான அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அது நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஒரு கண்டனம் தெரிவிக்கலாம், இப்படிலாம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கலாம்ல, தெரிவிக்க மாட்டாங்க. இதில் வந்து சில வழக்கறிஞர்கள்லாம் வந்து சமூக நீதி சமூக நீதின்னு பேசுகிறாங்கல்ல, இந்த சமூக நீதி பேசுகிற வழக்கறிஞர்கள்லாம் இந்த நீதிபதிகளுக்கு வந்து பதவியேற்பு விழா நடந்தாலோ, பதவியேற்பு முடிஞ்ச உடனே பிரிவு பிரச்சாரம் நடந்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மாத்திரம்தான் உள்ளே போய் சாப்பிடுவாங்க, மற்ற வக்கீலுக்கெல்லாம் கிடையாது.
அது ஒரு வேலை விடுங்க. முன்னாடி உட்காரத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான். அங்கே சமூக நீதி கேட்க வேண்டியது தானே. எங்களுக்கும் வரணும், நாங்களும் உட்காருவோம், எங்களுக்கும் தகுதி இருக்குது. நானும் இப்போ அது எதுனா கவனிக்கிறீங்க, சரி விடுங்க. சுதந்திர தினம், குடியரசு தின விழாப்போ பார்ட்டி வைக்கிறாங்கல்ல, அங்கேயும் அப்படி தான் ஸ்பெஷலாக. சில நேரங்களில் அவர் ஜஸ்டிஸ் கவுல் அவர் பீரியடில் தான் பொதுவாக வச்சு அது பண்ணாங்க. அங்கேயும் இந்த ஊம சிலுமிசம், இந்த ஸ்டாஃப் அசோசியேஷன் இருக்க மெட்ராஸ் ஹைகோர்ட் ஸ்டாஃப் அசோசியேஷன், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தனியாக அவங்க வரைக்கும், நாங்கள் தான் பணம் செலவு பண்ணுறோம், அப்போ பிச்சை போடுறாங்கன்னு நமக்கு அர்த்தம். அவங்க பணம் செலவு பண்ணால அந்த சுதந்திர போராட்ட தின விழாவே அவங்க விழாவாக நடத்தி வழக்கறிஞர்களை கேட்பது, இது எல்லாம் வழக்கறிஞர்கள் எதையும் கவனிக்கிறது கிடையாது. அவங்க கவனங்கள்லாம் சிஎம் போகிறது, கோட்டைக்கு போகிறது, அங்கே போய் என்ன எதுனா இங்கெல்லாம் அவங்க கவனம் கிடையாது. இதிலெல்லாம் கவனம் செலுத்தக்கூடிய வழக்கறிஞர்களை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஜாதி, இனம், மதம் வந்து பார்க்கக்கூடாது. பொருள்கள், கேவலமான பொருள்கள்லாம் கொடுத்து தேர்தலில் வந்து ஈர்க்கிறாங்க. அதை வந்து கட்டாயமாக இப்போ வந்து இது ஸ்க்ரூட்டினி பண்ண சொல்லி ஆர்டர் போட்டாச்சு. யாரும் ஸ்க்ரூட்டினி பண்ணுற மாதிரி தெரியல. நிறைய விஷயங்கள் இருக்குது. பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணுன்ற நிலைமை இல்லை. என்ன எல்லாருமே வந்து ஒரு போலியான ஒரு கூட்டங்கள், போலியான வந்து ஒரு இது கருத்தரங்கங்கள் நடத்தி வழக்கறிஞர்களை ஏமாற்றுவதற்கு முயற்சியாக நடந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் இந்த மாதிரி சூழ்நிலைகளில் வந்து இந்த வழக்கறிஞர் சங்க முதல்ல இந்த சொசைட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டை மாற்றணும். இந்த அட்வொகேட்ஸ் ஆக்டில் கொண்டு வரும்போது இதையும் ஒரு கவனமாக தயவு செய்து கொண்டு வரணும், இந்த அசோசியேஷன் ரெகுலேஷன் சொல்லிட்டு. அப்புறம் அட்வொகேட்ஸ் வெல்ஃபேர் ஆக்ட் வந்து யூனியன் ஆக்டு ஒன்று தனியாக இருக்குது, ஸ்டேட் ஆக்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் இருக்கிற அந்த விதிகளுக்கு வந்து அதை ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஒரு பாடி இல்லை, இருக்கா இல்லையான்னு தெரியல. வேறு எதுக்கோ பாடி வச்சுருக்காங்க, இதுக்கு பாடியே இல்லை. அன்றைக்கி 6வது கோர்ட்டில் பார் கவுன்சில் வழக்கறிஞர் சொல்கிறாரு, அட்வொகேட் அசோசியேஷனுக்கு அகெயின்ஸ்டாக வந்து ரிட் not maintainable. அவர் என்னை வச்சுக்கிட்டே சொல்கிறாரு. நான் தான் முதல் முதல்ல advocate association Madras high court advocate against Karuppan பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது நான் தான் ரிட்டு போட்டேன். ரிட்டு போட்டு ஃபஸ்ட் பெஞ்சில் வந்து ஏன்னு கேட்டால் என்னுடைய கருத்து பிரகாரம் அட்வொகேட் அசோசியேஷனுங்க வந்து அவங்க மொத்த தன்னுடைய சுய செலவில் வந்து நடத்துவதில்லை. அவருக்கு வந்து வாடகை இலவசம், மின்சாரம் இலவசம், இதர சலுகைகள் இலவசம். அதுவும் இல்லாமல் வந்து அவர்கள் வந்து தங்களுடைய வழக்கறிஞர் தொழிலை செய்வதற்காக ஒதுக்கப்பட்ட அறை தான், அந்த அறையில் தான் அவங்க அட்வொகேட் அசோசியேஷன் வச்சிருக்காங்க என்ற அடிப்படையிலையும் அவர்களுடைய செயல்பாடுகள் நேர்முகமாக மறைமுகமாகவோ நீதித்துறை நிர்வாகத்தில் interference in the administration of justice possibility இருக்குன்னு ஆர்கியூ பண்ணி அப்போல்ட் ஆகி அதுக்கப்புறம் நிறைய ரிட் பெட்டிஷன்ஸ் எல்லாம் போட்டாச்சு. இன்னும் புதுசு புதுசாக என்னென்னவோ சொல்கிறாங்க. பெரிய இரிட்டேட்டாக இருக்குது. என்ன தான் தான் மேதாவின்னு நினச்சிக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லிட்டாங்க. எந்த சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னாங்கன்னு தெரியல. சும்மாவே சுப்ரீம் நீதிமன்றத்தில் இந்த அளவுக்கு ஆர்கியூ பண்ணுறதுக்கெல்லாம் அனுமதிக்கிறாங்களே, அதுதான். அதெல்லாம் எங்கள் காலத்துலலாம் அந்த மாதிரிலாம் அனுமதிக்கணும். ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் ரெப்ரசன்டேஷன் இருக்கணும் இல்லையா? இளம் வழக்கறிஞர்களை செய்யலாம். இவங்க வந்து ஒரு ஒரு ஸ்தாபனத்தின் ஒரு அத்தாரிட்டிக்கு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கும்போது இப்படி அவுட்ரைட்டாக பேசுகிறதெல்லாம் நீதிமன்றங்கள் தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காலை வணக்கம், நன்றி.